வணக்கம். வாங்க, வாயில் வச்சோன்னே கரையிற asohahalwa எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப் பாசிப்பருப்பு எடுத்து நல்லா வறுத்துக்கலாங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு வறுத்துக்கலாம். வறுத்ததை ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். 2 டம்ளர் தண்ணி ஊற்றி குக்கர் மூடி போட்டு 3 விசில் விட்டுக்கலாங்க. அடுத்தது அதே வாணலியில் 1 கப் கோதுமை மாவு, அதையும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வறுத்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சே வறுக்கணும். இப்போது 1.5 கப் சர்க்கரை, அதை எடுத்து இன்னொரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். சர்க்கரை கரைஞ்சி கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்கிற மாவை சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். கட்டிகள் வர மாதிரி இருக்கும், ஒன்றும் கவலைப்பட வேண்டாங்க. நம்ம கிளற கிளற சரியாயிடும். இப்போ நம்ம வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கிற பாசிப்பருப்பையும் அதோடு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். சிகப்பு கலர் சேர்த்துக்கலாங்க. இது ஆப்ஷனல் தான். எல்லாம் சேர்ந்து நல்லா கலக்கியாச்சு. லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது நெய் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கலாங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து கிளற கிளற எல்லாம் உள் வாங்கிட்டே இருக்கும்.
அடுத்து ஒரு 2 ஸ்பூன் சேர்த்து கலரலாம். இப்போ கொஞ்சம் ரீஃபைண்ட் ஆயில் சேர்க்கலாங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், நம்ம நெய்யும் எண்ணெயும் சேர்த்து கிளற கிளற அது உள் வாங்கிட்டே இருக்கும். இப்போ கடைசியாக ஏலக்காய், உங்கள்கிட்ட என்னென்ன நட்ஸ் இருக்குதோ எல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் மேலாக நெய் சேர்த்து நல்லா இப்படி ஸ்ப்ரெட் பண்ணி விடலாம். பாருங்கள், asohahalwa சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எப்படி ஒட்டாமல் வருது பார்த்தீங்களா? ரொம்ப டேஸ்டியான asohahalwa தயார்.